மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வில் நூற்று அறுபத்தி ஒன்பது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் சர்வதேச நீதி விசாரணைக்கு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்முடைய மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரனிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜோ மகேஸ்வரன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ராகப்பிரியா, இலங்கையிலே யாழ்ப்பாணம் பகுதியிலே செம்மணி சித்துப்பாத்திங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்க கட்டுமான பணிக்காக அந்த பணிகளை தொடங்குறப்ப எலும்புக்கூடுகளை கண்டெடுக்கிறாங்க. இது குறித்து ஏற்கனவே செம்மணி பகுதியில, செம்மணிக்கு அருகில் இருந்த பகுதி தான் அது சித்துப்பாத்திங்கிறது. செம்மணி பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் காலகட்டங்களெல்லாம் இராணுவத்தினால் கைது செய்யப்படுகிற இளைஞர்கள் அங்கு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு தம்பதியுடைய கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட வழக்கும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க சூழல்ல இப்ப கட்டுமான பணிக்காக தோன்ற பொழுது அங்க எலும்பு கூடுகளை கண்டெடுக்கிறாங்க. இது குறித்து உரிய விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடைபெற்ற இறுதிக்கட்ட போரிலே போராட்ட குழு, போராளி இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சந்தேகப்படுகின்ற பலரை வந்து இலங்கை இராணுவம் கைது செய்து ரகசியமாக அடைத்து வச்சிருந்தது. வெள்ளை வேன் என்று அங்க இருந்தது. அதுல கடத்தப்படுவெல்லாம் இன்ன வரைக்கும் யாரு எங்க இருக்காங்க எதுவுமே தெரியல. அப்படி இலங்கையில கட்டாயமாக காணாமல் அடிக்கப்பட்டோர் சங்கம், அது வலிந்து காணாமல் அடிக்கப்பட்டோர் சங்கம், அந்த அடிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினர் நல சங்கம்னு வச்சிருக்காங்க. அவர்களை தொடர்ந்து போராட்டங்கள் எல்லாம் முன்னு முன்னெடுத்துக்கிட்டு வர்ற சூழல்ல அந்த இப்ப இந்த செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில நிறைய மனிதர்களுடைய எலும்பு கூடுகளை அங்க இருக்கிறதா கண்டறிகிறாங்க. அப்ப இந்த கட்டாயமாக காணாமல் அடிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தினர் வந்து அங்க பெருமளவுல திரள்றாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் உத்தரவிடுது, இது குறித்து முழுமையாக அந்த ப பகுதிகளில் அகழ்வு பணிகள்லாம் மேற்கொண்டு உண்மையை கண்டறிய வேண்டும் என்று நீதிமன்றமும் உத்தரவிடுது. ஐநாவுடைய மனித உரிமை ஆணையர் வால்டர் டர்க் என்பவர்லாம் அங்க நேர்ல போய் விசாரணை எல்லாம் நடத்துறாரு. அவங்கள்ட்டையும் இவங்க முறையிடுறாங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த அகழ்வு பணியானது இரண்டாம் கட்டமாக நடைபெறுகிறது. அதுல ஏற்கனவே ஒரு கட்ட பணிகள் முடிந்து கிட்டத்தட்ட இப்ப இன்றோட வந்து முப்பத்தி ஆறாவது நாளாக அங்க அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றதுல நேற்றைக்கு மட்டுமே மூன்று மனித எலும்புக்கூடு முழுமையாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் பதினாறு பேருடைய எலும்புக்கூடுகள் ஒரு தொகுப்பா கண்டறியப்பட்டிருக்கு. ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஒன்பது மனிதர்களுடைய எலும்புக்கூடுகள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுல முழுமையாக நூத்தி ஐம்பத்தி எட்டு பேருடைய மனித உடல் எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டிருக்கு. பாக்கியெல்லாம் பாக ஒரு ஒரு பகுதியாக இருக்கு. அதுல பள்ளிக்கு சென்ற மாணவிகளுடைய சீருடையோடும் அவர்களுடைய புத்தக பையோடும் சட எலும்புக்கூடுகளா இருந்ததும், ஒரு பெற்றோரை தாயை வந்து கட்டி பிடித்தபடி ஒரு நான்குல இருந்து ஆறு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தையினுடைய சடலம், இப்ப இளைஞர்கள், குழந்தைகள் தொடங்கி முதியோர்கள் வரை பல்வேறு தரப்பினருடைய சடலங்கள் வந்து சடலங்களுடைய இந்த எலும்பு கூடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்குமே நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஆனா அந்த பகுதியில மட்டுமே ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல இலங்கை இராணுவத்தினால் க கடத்தி செல்லப்பட்ட அல்லது கட்டாயமாக காணாமல் அடிக்கப்பட்ட இளைஞர்கள் என்று ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களாவது அந்த பகுதியில ஒரு பகுதியில மட்டுமே ஆஹ் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது உயிரோடவே அவர்களை இந்த பகுதியில புதைச்சிருக்கலாம். மனித புதைக்குழியாக செம்மணி சித்துப்பாத்து பகுதி இருக்கு. அங்க மட்டும் இல்ல, முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளிலும் இது போல பல்வேறு இடங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்பு பின்பு காலகட்டங்கள்ல இலங்கை இராணுவம் இப்படி பெரிய ஒரு பெரிய மனித உரிமை மீறல், ஒரு இனப்படுகொலையை செய்திருக்கலாம் குற்றம் சாட்டுறாங்க அங்க இருக்கிற காணாமல் அடிக்கப்பட்டோர் குடும்பத்தை சார்ந்தவர்கள். இது குறித்து ஒரு சர்வதேச அளவுல நீதி விசாரணை நடத்த வேண்டும். காணாமல் அடிக்கப்பட்டவர்களுடைய முழுமையான விவரங்கள், இன்னமும் பல பெற்றோர்கள் தங்களுடைய மகனோ மகளோ வந்துடுவாங்கிற நம்பிக்கையில இருக்காங்க. பலர் பெற்றோர்களே அவங்களே இறந்துட்டாங்க காத்திருந்து. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்றைக்கு பதினாறு ஆண்டுகள் ஆனாலும் கூட இப்ப ஒரு பகுதியில தான் இது போல செம்மணி சித்துப்பாத்தி பகுதி, செம்மணி சித்துப்பாத்தி பகுதி போல முல்லைத்தீவு உள்ளிட்ட பல்வேறு இடங்களையும் இது போல மனித புதைக்குழிகள் மொத்தமாக கொன்று அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது உயிரோடவே மொத்தமா கூட்டம் கூட்டமா கொன்று புதைச்சிருக்கலாம் என்கிற சந்தேகமும் அச்சமும் இருக்கு. உடனடியாக ஐநாவுடைய மனித உரிமையினுடைய ஐநா மனித உரிமை ஆணையர் வந்து கடந்த ஜூன் மாதமே அங்க நேர்ல போய் ஆய்வுலாம் நடத்தினாரு. அவர்கிட்டையும் முறையிட்டு இருக்காங்க. இப்ப சர்வதேச அளவுல இதுக்கான ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை வலுத்துட்டு இருக்க சூழல்ல தொடர்ச்சியாக மனித எலும்பு கூடுகள் தொகுப்பு தொகுப்பாக அங்க கண்டெடுக்கப்பட்டு வருவது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ராகப்பிரியா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ.